வேலும் மயிலும் சேவலும் துணை. ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு முருகன் பாடல் வடமலை திருப்புகழ். சரவண பவநிதி யறுமுக குருபர சரவண பவநிதி யறுமுக குருபர சரவண பவநிதி யறுமுக குருபர எனவோது தமிழினில் உருகிய அடியவரிடமொரு சனன மரணமதை ஒழிவர சிவமுற தருபிணி துழவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. சரவண பவநிதி யறுமுக குருபர சரவண பவநிதி யறுமுக குருபர சரவண பவநிதி யறுமுக குருபர எனவோது தமிழினில் உருகிய அடியவரிடமொரு சனன மரணமதை ஒழிவர சிவமுற தருபிணி துழவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிபொழி ஒரு தனி முதலென வருகரி திருமுக துணைகொளும் இளையவ கவிதை அமுதமொழி தருபவர் உயிர் பெற அருள் நேயா. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமிணைய துள கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கருணைய விழிபொழி ஒரு தனி முதலென வருகரி திருமுக துணை கொளும் இளையவ கவிதை அமுதமொழி தருபவர் உயிர் பெற அருள் நேயா. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமினையதுள கழியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவதும் ஒரு நாளே. கதியும் உனது திருவடி தருவதும் ஒரு நாளே. திரிபுரமெரி செய்யும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவி அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிரமலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே. திரிபுரமெரி செய்யும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவி அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிரமலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே. திமிரமலமொழிய தினகரன் எனவரு பெருவாழ்வே. அரவணை மிசைதுயில் நரகரி நெடியவர் மருகன் என எவரும் அதிசயமுடையவர் அமளி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடு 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 என வறுமையில் இனிதொளி சடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவ சிவ பெருமாளே. அரவணை மிசைதுயில் நரகரி நெடியவர் மருகன் என எவரும் அதிசயமுடையவர் அமளி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அதலி விதலி முதல் கிடு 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 என வறுமையில் இனிதொளி சடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் அரகர சிவ சிவ பெருமாளே.
அழகினுடன் அமரும் அரகர சிவ சிவ பெருமாளே, அரகர சிவ சிவ பெருமாளே.